ஹாய், ஒருத்தர் வந்திருக்கீங்க. Thank you thank you thank you. சாரிங்க, நேற்றுக்கு ரொம்ப அப்செட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான். Valarmathi Rajila, hi sir, how are you? ஹாய்ங்க. சார்லாம் வேணாமே, கவின்னு சொல்லுங்க போதும்ட்டு சொல்லுங்க. பேர் சொல்றதுக்காக தானே பேர்லாம் வச்சிருக்கோம். Thank you. Sunday எல்லாரும் பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியும். பட் நான் நேற்றுக்கு லைவ் போடும்போது ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரியா ரொம்ப டல்லாக இருந்தேன். அந்த லைவ் எனக்கே பிடிக்கல அப்படிங்கிறனால நான் டெலீட் பண்ணிட்டேன். நிறைய பேர் ஏன் டெலீட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டிருந்தாங்க. அப்புறமா தான் யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஏன்னா என்னை மதிச்சு ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போது நான் அதை சரியா ரிசீவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனாலதான் இப்ப யாருமே வரமாட்டீங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தும் நான் நான் லைவ் வந்ததுக்கான காரணம், நீங்க இல்லைனாலும் உங்களுக்காக நான் உங்க கூட இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒர்க் இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் லைவ் போட்டுட்டு நான் என்னுடைய ஒர்க் போறேன். I think நான் மைக் எதுவுமே கொண்டு வரல. வர்ற சமயத்துல தான் எனக்கு சரி எல்லாரையும் பார்த்துட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதனாலதான் லைவ் போட்டேன். வாய்ஸ் சரியா கேட்காது, வாய்ஸ் எல்லாம் உடையுங்கிறதும் எனக்கு தெரியும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் உங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுறேன். Thank you Valarmathi, நீங்க எனக்கு இது பண்ணதுனால, மெசேஜ் பண்ணதுக்கு. ஹாப்பி டே, ஹாப்பி வீக்கெண்ட் எல்லாமே. இன்னைக்கு எல்லாருக்கும் நாள் நல்லா இருக்கட்டும். ஹாப்பியா ஃபேமிலியோட ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. மூணு பேர் தான் இருக்கீங்க, பரவாயில்ல. இந்த மூணு பேருக்காக இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் மட்டும். ஆல்ரெடி மூணு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் லைவ்ல இருக்கேன். யாராவது ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக பேசுங்க.
இது கோயம்புத்தூர் திரு திருப்பூர் அவினாசி ரோடு ஹைவேஸ்ங்க, ஒரே ரோடு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோடு இது. நான் சின்ன வயசுல வளர்ந்து இந்த ரோட்ல தான் ஓடி ஆடி திரிஞ்சிருக்கேன். அப்பெல்லாம் சிங்கிள் ரோடு கூட கிடையாது, ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் வேஸாக மாறி இருக்கு. எப்போ பார்த்தாலும் வண்டி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கு எனக்கு பார்க்கும்போதே. கால மாற்றங்கள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது, நான் எனக்கு வயசாகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரோடு, இந்த இங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போதே அப்படியே சந்தோஷமா இருக்கு. ஏழு பேர் பார்க்குறீங்க, one like. Okay, thank you, thank you so much. இது கிட்டத்தட்ட நான் இருக்கிற இடம் திருப்பூர் பக்கத்துலங்க. திருப்பூர் காட்டன் சிட்டி அப்படின்னு சொன்னாலும் இங்கே நிறைய கோயில்கள் நிறைய இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில், இங்கே அவினாசியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் உலக புகழ் பெற்றது. கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயிலுக்கு இணையான பாரம்பரியத்தை கொண்டது. அது மாதிரியான ஒரு ரொம்ப நீளமான வரலாறையும் கொண்ட கோயில்கள் இருக்கு. ஆனால் அதை தாண்டி இங்கே திருப்பூர்னாலே பனியன் தாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு வாங்கக்கூடிய டிஷர்ட்டை இன்னைக்கு சண்டே வந்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகலாம். நான் அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன், போடுறேன் கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க. ஏன்னா இங்கே எவ்வளோ சீப்பாக கிடைக்குது, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப மிகப்பெரிய வாய்ப்பாகவே அது இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேற என்ன சொல்ல, Valarmathi hi sir, Valarmathi thank you, thank you. நான் thank you சொல்லுங்க. சண்டே அன்னு அதுவுமா மார்னிங் எவ்வளோ பிஸியாக இருப்பீங்க, இல்லைன்னா மார்னிங் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் அதை தாண்டி வந்ததில் ஹாப்பி ஹாப்பி ஹாப்பிங்க. வேற யாரும் வரலை. சத்யபிரியா தர்ஷினி, நாங்கள் பிஸியாக இருக்கோம், இதெல்லாம் லைவ் போடுறீங்க, சாரி சாரி சாரி. நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் நைட்டு லைவ் போடுற மாதிரி பார்த்துக்கிறேன், சரிங்களா? இல்லை நான் அடிக்கடி லைவ் போட்டாலும் போர் அடிக்கும். அதே போக நீங்கள் பிஸி இல்லாத நேரத்தில் நான் போடும்போது நீங்கள் உங்களுக்கான நேரம் அது என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பாட்டு, நல்ல பாட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு அஜித்தையோ விஜயோ பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் என்னோட முகத்தை கொண்டு வந்து காமிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதாங்க. Devaraj hi, I'm a student. Ah nursing student ஏதோ சொன்னீங்க தேவராஜ் காவியா. நான் கொஞ்சம் மறந்துடுவேன் நிறைய விஷயங்களை. பட் நீங்கள் ஏஜ் டுவெண்ட்டி எயிட்டோ டுவெண்ட்டி நைனோ சொன்னீங்க, ஞாபகம் இருக்குது. நீங்கள் ஸ்டூடெண்ட் சொன்னீங்க. இன்னைக்கு லீவு தானே, ஜாலியாக மணி பத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை நைன் தேர்ட்டி தான் இருக்குது. ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம் பதினாலு பேர் வந்திருக்கீங்கப்பா, ஹாப்பிப்பா.
ஆ அதான் சொல்ல வந்தேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், அடுத்து எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா gents items, lower, shorts items, T-shirt, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்காத விட இது இவ்வளோ ரூபாய் கொடுத்து நம்ம ஊரில் வாங்கணுமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கவங்க என்கிட்ட சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இங்கே வரும்போது நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள். நான் கோயம்புத்தூர். ஸோ நீங்கள் வரதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு சண்டே மாதிரி வந்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் பிஸ்னஸை எடுத்தோடனே நல்லா பயங்கரமாக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சண்டே மாதிரியான டேல வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸே உங்களுக்கு தெருவில் கிடக்குங்க. ரோட்டில் போட்டு கூவி கூவி வைப்பாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஃபாரின் போகக்கூடிய டிஷர்ட் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஐட்டம்ஸ் நீங்கள் நார்மலாக பெரிய ஷோரூமில் கிடைக்காத ஐட்டம்ஸ் கூட இங்கே கிடைக்கும். அஞ்சு ரூபாயிலேருந்து குழந்தைங்களுக்கான ஜட்டி ஐட்டம்ஸ் கிடைக்கும், இன்னர் ஐட்டம்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து shorts, lower, T-shirt items நிறைய அவங்க காட்டன் சிட்டி அப்படிங்கிற சொல்றதுக்கு உகந்த ஏரியா. அதே மாதிரி நீங்கள் ஈரோடு போனீங்கன்னா திங்கக்கிழமை போங்க, திங்கக்கிழமை நைட் போங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஏர்லி மார்னிங் போனீங்கன்னா நீங்கள் உங்கள் கடைகளில் எழுபது ரூபா எண்பது ரூபான்னு வாங்கக்கூடிய துண்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குங்க. ஹோல்சேல் நீங்கள் வியாபாரமாக பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் மிகப்பெரிய வியாபாரம், கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. பர்சன்டேஜ் வரைக்கும் எல்லாமே லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்கும். சாரி, காலங்காத்தால தொழில் பற்றி பேசுறேன்னு நினைக்காதீங்க, பணத்தை பற்றி பேசணும்னு நினைக்காதீங்க. பணம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு நம்ம லைஃப்ல பெரிய ரோல் பண்ணக்கூடியது பணமாக தான் இருக்கு. ஆஹ் அது போக எனக்கு வேற என்ன டாபிக் பேசுறது அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு என்ன டே, முன்மொழிவு தினமாமே என்னன்னு தெரியல. காதலர் தினங்கள்ல ஆஹ் இருக்கலாம், தப்பு இல்லை. வாழ்க்கை அப்படிங்கிறது கொண்டாட்டம், காதலர் தினம் தனியா வேண்டாம் அப்படின்னு யோ லாஜிக்கலா யோசிச்சு பார்த்தாலும், எல்லா நாளும் லவ் பண்றதான்னு யோசிச்சாலும் இது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும். ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடைக்கும் நம்ம நேசிக்கிறவங்களுக்கு, நம்மளை நேசிக்கிறவங்களுக்கும் ஒரு அழகான விஷயமா இருக்கும். எப்பவுமே காதலிக்கப்படுவதும் காதலிப்பதும் அழகான விஷயம் தானே. காத்திருத்தல் எல்லாமே. ஆஹ் வேற என்ன பேச, ஏழு பேர் தான் இருக்கீங்க. எட்டு நிமிஷம் எட்டரை நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றரை நிமிஷத்துல நான் போயிடுவேங்க. Don't worry, உங்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆஹ் வேற என்ன பேச, நான் பேசுறது உங்களுக்கு சவுண்ட் கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல. அவ்வளோ வண்டி போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் பிஸியான ரோட்ல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தள்ளி விலகி வந்து தான் நின்று தான் பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் எனக்கு இந்த ரோடு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரோட்ல நான் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய கண்ணீர் கதைகள் எல்லாமே வச்சிருக்கேன். அதனால இந்த ரோட்ல நான் எப்படியாவது கார்ல போயிடணும், அதான் ஆசை. நடுவில் வச்சிருந்தேன், அப்புறமா கொடுத்துட்டேன். திரும்ப அதை வந்து பண்ணணும். இந்த ரோட்ல நான் செருப்பு இல்லாமல் நடந்திருக்கேன். இந்த ரோட்ல வந்து நைட்டு தூங்கியிருக்கேன்.
போலீஸ் வந்து நடுராத்திரில எழுப்பி விட்டு அடிச்சு துரத்திருக்காங்க, இருக்கிற இடம் இல்லாமல். இந்த ரோடு அவ்வளோ ஞாபகங்களை கொடுத்துருக்கு. அப்புறம் இந்த ரோட்டில் என்ன சொல்றது, நிறைய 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 ஞாபகங்கள். இந்த ரோட்டில் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கேன். அப்புறம் எல்லாமே இருந்து இப்போ வர்றேன். இன்னமும் அதிகமான என்னுடைய வளர்ச்சிகளை இந்த ரோடு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் அப்பா கைப்பிடிச்சு நடந்திருக்கேன். ரோடு எப்படி கிராஸ் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காரு. எந்த சைடில் ரோட்டில் நடக்கணுங்கிறத கற்றுக் கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்களை இந்த ரோடு வந்து எனக்கு காமிச்சிருக்கு. புவிக்கீர்த்தினியா, ஹாய் அப்பா. ஆ ஹாய்மா, ஹாய் மகளே, ஹாய் மகளே. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேங்க. காலையிலேயே சேமியா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வீட்டில் நான்வெஜ், நான் பியூர் வெஜிடேரியன். ஸோ மதியம் போனோடனே I think எனக்கு உருளைக்கிழங்கு சாம்பார்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். Happy Sunday. Today work leave இல்லையா? Enjoy the moment, safe travel. புவிக்கீர்த்தினியா, happy Sunday. Happy leave இல்லையா அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. நான் ஓன் பிஸ்னஸ் தானே பண்ணுறேன். ஸோ நான் எப்போ லீவ் எடுக்கிறேன் அப்படிங்கிறது என்னோட இஷ்டம் தான். யாரும் என்ன போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கட்டாயப்படுத்துறதுக்கோ எதுக்குமே ஆள் கிடையாது. பட் எனக்கு I love my job. என்னோட தொழிலை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். நான் எனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும்தான். என்ன லக்கீலி மற்றவங்களை பற்றி எப்படி தெரியாது, லக்கீலி நான் என்னோட வாழ்க்கையில் நான் என்ன நினைக்கிறேனோ, என்ன பேசுகிறேனோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் தான் செய்கிறேன். எனக்கு பிடிச்சதை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு பிடிக்காத எதுவுமே செஞ்சு கிடையாது. அந்த வகையில் என்னோட வேலை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். விதவிதமான மனிதர்கள், விதவிதமான குணங்கள், விதவிதமான குரல்கள், விதவிதமான முகங்கள், அது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். டெய்லி ஒருத்தங்க எப்படி என்கிட்ட ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியாமையே ஒருத்தங்களை சந்திக்கிறது. அப்பா, அண்ணா, தம்பி, தங்கச்சி எல்லாமாவும் நான் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் இருக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் சோசியல் மீடியாவில் எவ்வளவு சந்தோஷமா ஜாலியாக இருக்கிறது நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு சந்தோஷமா என்னுடைய தொழிலில் இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். Devaraj, I am sorry, I am sorry. எதுக்கு I am sorry சொல்றீங்க? என்ன விஷயம் தெரியல. ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்களா? பொய் சொன்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. பொய்மையும் வாய்மையிடத்து குறை தீர்த்து நன்மை பயக்கும். என்கிட்ட பொய் சொல்றதுனால எனக்கு எந்த விதமான நஷ்டங்களும் கிடையாது. உங்களுடைய அடையாளங்களை நீங்க மறைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பாதுகாப்பு முறை முறையாக கூட இருக்கலாம். நான் நீங்க என்ன உங்களை பத்தி என்ன சொல்றீங்களோ அதை மட்டும்தான் வச்சுதான் நான் உங்ககிட்ட பேசுறேன், அவ்வளவுதான். ஸோ நீங்க பொய் சொல்றீங்கன்னா போய் அதை பத்தி எனக்கு எந்த கவலைகளோ அதை பத்தின எந்த புகார்களோ எனக்கு கிடையாது தேவராஜ். அப்புறம் வேற என்ன சொல்றது? பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. சாரி, போர் அடிக்கிறேன்னா நான் போர் அடிக்கிறேன்னா யாராவது ஒருத்தர் மட்டும் வந்து இல்லை போர் அடிக்கிறப்பா கிளம்புப்பான்னு சொல்லிட்டீங்கன்னா நான் கிளம்பிடுறேன். I'm sorry, I'm sorry. Sorry எல்லாம் எப்பவுமே கேட்காதீங்க ப்ளீஸ்.
Sunday they are busy business இருக்கலாம், தப்பில்லையே. சரி ஓகேங்க. தேவராஜ், நீங்கள் மட்டும் எதுக்கு சாரி சொன்னீங்கிறத விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை என்றால் பரவாயில்லை. நான் டூ மினிட்ஸில் கரெக்டாக நான் கிளம்பிடுவேன், லைவ் ஆஃப் பண்ணிடுவேங்க. இது இங்கே சொல்கிறதுக்கு வேறு என்ன இருக்குது? இன்னும் எந்த கடைகளுமே திறக்கலை. சண்டே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் திருப்பூர் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கும். ரொம்ப அழகான ஊர்னு வைங்களேன். சனிக்கிழமை சம்பளம் வார வாரம் பெரும்பாலும் நைன்டி பர்சன்டேஜ் இங்கே இருந்தவங்களுக்கு வார சம்பளம் தான். சனிக்கிழமை நைட் ஆச்சுன்னா எல்லாருமே பணக்காரங்களாயிடுவாங்க. ஞாயிறு ஒரு நாள் அவங்களோட வாழ்க்கையை வேற விதத்தில் கொண்டாடுவாங்க. திங்கக்கிழமை பாதி பேர் போக மாட்டாங்க. சின்ன ஞாயிற்றுக்கிழமைங்கிறது பேர் திருப்பூர் பொறுத்த வரைக்கும். திங்கக்கிழமை வேலைக்கு போக மாட்டாங்க. இருக்கிற எல்லா காசையும் கரைச்சிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில பாக்கெட்ல பத்து பைசா கூட இல்லாம மாறிடுவாங்க. திரும்பவும் கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்குவாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி அழகான வாழ்க்கைன்னு வைங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு ஓகேங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா பத்து நிமிஷம் பிளான் பண்ணேன், பதினஞ்சு நிமிஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஸோ இன்னும் ஒன் மினிட்ல நான் கிளம்பிடுவேன். எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஒர்க் பார்க்குறேன். நீங்களும் ஹாப்பியாக ஜாலியாக ஃபேமிலியோட எல்லாரும் சந்தோஷமா சண்டே என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில திரும்ப கிடைக்காது, இந்த நிமிஷம் இந்த வினாடியா அப்படிங்கிறது. ஸோ அதை ஜாலியாக கொண்டாடுங்க. யாராவது வம்பிழுத்தாலும், குடும்பத்தில் வம்பிழுத்தாலும், சண்டை போட்டாலும் ஜஸ்ட் விட்டு கொடுத்துருங்க. அதுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, தப்பும் கிடையாது. அவங்கள நாம ஜெயிச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதும் இருக்கு. பாய்ங்க. சாரிங்க, லைன் திடீர்னு கால் வந்துருச்சு, அதனால பண்ண வேண்டியதாயிடுச்சு. வேற என்ன சொல்ல? சரி ஓகேங்க. கால் மணி நேரம் பார்த்தேன். நேற்றுக்கு நான் லைவ் போட்டது போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப உடம்பு சரியில்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்து லைவை கட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. நிச்சயமாக உங்களை என்னை கிட்ட பேச வர்றவங்ககிட்ட நான் பேசாமல் போகிறது என்னுடைய தப்பு. அந்த வீடியோவை டெலீட் பண்ணியும் இருந்திருக்க கூடாது. நேற்று நைட் திரும்பவும் லைவ் வந்தேன், விளையாட்டு போல வந்தேன். பனியனோட இருந்ததுனால நான் திரும்பவும் அதையும் கட் பண்ணிட்டேன். சாரி சாரி சாரி, மன்னிச்சுக்கோங்க. வேற என்ன சொல்ல?
திரும்ப சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். எப்பவும் போல உங்களுடைய ஆதரவு கொடுங்க. எனக்கு ஷார்ட்ஸை விட என்னுடைய வீடியோக்களை கொஞ்சம் பாருங்க. நான் எப்பவுமே இப்படி கேட்க மாட்டேன். பட் கவிதைகளுக்கு நீங்கள் கொடுக்குற ஆர்வம் நான் பொதுவான விஷயங்களை பேசும்போது கொடுக்கலையோ அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் உங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி தேடி முயற்சி பண்ணி பேசும்போது அது சரியா ரீச் ஆகலை அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுக்குது, சங்கடமா இருக்கு. வேற என்ன சொல்ற? சரிங்க, எல்லாரும் ஹாப்பியாக சண்டே பண்ணுங்க. பன்னெண்டு பேர் வரைக்கும் பார்த்துருக்கீங்க பார்த்துட்ருக்கீங்க. நான் கிளம்புறேன், சரிங்களா? எனக்கு ஒர்க் இருக்கு. Bye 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 bye.